ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான டிஷ் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து மக்கானான்னு சொல்லுவாங்க. மக்கானானா தாமரைப்பூ விதையில் இருந்து எடுக்கிற ஒரு பாப்கார்ன். தாமரைப்பூ விதைகள் வந்து பதப்படுத்தி அதை வந்து முறையாக ப்ராசஸிங் பண்ணி தான் இந்த பொரியை தயார் பண்ணுறாங்க. தாமரைப்பூ பொரின்னு சொல்லலாம் தமிழில். இங்கிலீஷில் அதை ஹிந்தியில் மக்கானான்னு சொல்கிறாங்க. அதை வச்சு ஆனால் ரொம்ப ஹை எனர்ஜி, ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்குது. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இப்போது இது ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த ஸ்நாக்ஸை எப்படி பண்ணணும்னு பாருங்கள். எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது ஈஸியாக. இப்போது மக்கானா ஒரு கப் எடுத்திருக்கேன் நான். தேவையான பொருட்கள் பார்த்துருங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் வீட்டில் இருந்து பசு வெண்ணெயில் எடுத்த வெண்ணெய் இது பட்டருன்றது. கூடவே மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். நார்மல் இட்லி மிளகாய் பொடி, வீட்டில் அரைச்ச இட்லி மிளகாய் பொடியை ஒரு கால் ஸ்பூன் சேர்க்க போகிறோம். சில்லி பவுட்ரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு சால்ட்டு. இவ்வளோ தான் தேவையான பொருள். நெய்யோ அல்லது பட்டரோ சேர்த்துக்கங்க, இல்லை ஆல்ரெடி குக்கிங் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மக்கானான்றது ஒரு சாஃப்ட்னஸ்ஸாக தான் இருக்கும், நமத்து போய். இப்போது இதை வந்து நீங்கள் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பண்ணிட்டோம்னா நம்ம சாப்பிட ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தயாராகிடும். இதை வச்சு பல டிஷ்ஷஸ் நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து சுலபமாக ஹெல்த்தியாக நம்ம ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இப்போ பண்ண போகிறேன் நான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுட்டு நல்லா சூடு ஏறினதும் இந்த பட்டரை சேர்த்துருங்க. நம்ம சும்மா கொஞ்சமாக செய்கிறதுனால கொஞ்சம் அதுக்கேற்ற அளவு தான் நம்ம போடணும். பட்டர் நல்லா சூடு ஏறட்டும். இப்போ பட்டர் நல்லா சூடு ஏறிடுத்து. இதுலேயே இந்த மிளகாய் பொடி சொன்னேன் இல்லையா, இட்லி மிளகாய் பொடி தான் நான் சேர்த்துடுறேன். இட்லி மிளகாய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சில்லி பவுட்ரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சும்மா ஒரு துளி சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து தேவைக்கேற்ப ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு பவுல் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மக்கானாவை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பாப்கார்ன் தான். நம்ம அரிசியில் அவல்லெல்லாம் பொரி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தாமரைப்பூ விதையில் இந்த பொரி இது முன்னோர்கள் காலத்துலேருந்து இருக்குது. பட் வந்து நம்ம இதெல்லாம் மறந்துட்டோம். இப்போ மறுபடியும் இதெல்லாம் ஒரு ஸ்நாக்ஸாக ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு மக்கள் வந்து மறுபடியும் இதிலே கொண்டு வராங்க. இதோட கொஞ்சம் மிளகு பொடியும் சேர்த்துடலாம். சும்மா ஒரு சிட்டிகை மிளகு பொடி சேர்த்துருங்க.
வாசம் அருமையாக வருது. ஏன்னா நம்ம வறுக்கும் பொழுது அதனோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. மக்கானா வச்சு நம்ம கிரேவி பண்ணலாம், பிரிஞ்சி பண்ணலாம், இது மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் நம்ம இதில் பண்ணலாம். ஆனால் சட்டுன்னு பண்ணி சட்டுன்னு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஒரு கிறிஸ்பியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் இது. ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. சீக்கிரம் உடம்பு ஏறணுன்றவங்க இந்த மாதிரி மக்கானாவை டெய்லி ஒரு மூணு பீஸ் சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. அப்படி இல்லைன்னா தாமரைப்பூ விதைகள் வந்து குளத்துல பச்சையாகவே காய்ச்சிருக்கோம். அதை எடுத்துகிட்டு வந்து சும்மா அவிச்சிட்டு கூட நீங்கள் டெய்லி ஒரு மூணு விதைகள் சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த மக்கானா தயாராகிடுச்சு. எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது மக்கானா தயாராகிடுச்சு சாப்பிட்றதுக்கு. ஐ மீன் தாமரைப்பூ பொரி, ஐ மீன் தாமரைப்பூ பாப்கார்ன் கூட சொல்லலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி உடைச்சோம்னாலே சாஃப்டாக உடையுது. ரொம்பவே மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக ஆகிடுச்சு பாருங்கள். இவ்வளோ தான், ரொம்ப சுலபமாக பட்டர் மக்கானா நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.